நண்பா, இன்னைக்கு அப்பா சித்தியோட மேக்கப் கிட்ட உடைச்சிட்டாரு. அப்பா பயத்துல தன்னோட சாமான்களை கட்டிட்டு ஊரை விட்டு தூரம் மறைஞ்சுக்க போக ஆரம்பிக்கிறாரு. சின்ன பொண்ணு அப்பாவை நிறுத்திட்டு, அப்பா இந்த மேக்கப் கிட் சரியா இருக்குன்னு சொல்றா. ஆனா அப்பா, இல்ல இது சரியில்லை, உன்னோட சித்தி என்ன விட மாட்டாங்கன்னு சொல்றாரு. சின்ன பொண்ணு, நீங்க கவலைப்படாதீங்க, நான் சித்திய சமாளிச்சுக்கிறேன்னு சொல்றா. இவ்வளவு பேசிட்டு சின்ன பொண்ணு ஓடி போய் சித்தி கிட்ட போறா. ரொம்ப அப்பாவியா, சித்தி என் கையால உங்க மேக்கப் கிட் தவறுதலா உடைஞ்சு போச்சுன்னு சொல்றா. சித்திக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆனா சின்ன பொண்ணை மன்னிச்சுடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு வந்ததும் ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அப்பா சின்ன பொண்ணு கிட்ட, உங்க சித்தி உன்னை திட்டலன்னு கேக்குறாரு. சின்ன பொண்ணு தலைய ஆட்டி சொல்றா. இத பார்த்து அப்பா சத்தமா சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. சித்தி, குடிகாரா, உனக்கு ரொம்ப சிரிப்பு வருதா, சத்தம் இல்லாம சாப்பிடுன்னு சொல்றாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் சின்ன பொண்ணு சித்தாப்பா கிட்ட போறா. அவங்க கிட்ட, சித்தாப்பா வாங்க நம்ம ஆரஞ்சு பழத்தை பறிச்சு மார்க்கெட்ல விற்க போலாம்னு சொல்றா. சித்தாப்பா சின்ன பொண்ணு பேச்ச கேட்டுக்கிறாரு. அப்புறம் ரெண்டு பேரும் தோட்டத்திலிருந்து ஆரஞ்சு பறிக்க ஆரம்பிக்கிறாங்க. சித்தாப்பா ஆறுதலா ஆரஞ்சு பறிச்சிட்டு இருந்தாரு. ஆனா சின்ன பொண்ணுவோட ஹைட் கம்மியா இருக்கிறதால அவளால பழத்தை பறிக்க முடியல. அதனால அவ பழத்தை சேகரிக்கிறதுல சித்தாப்பாக்கு உதவி பண்றா. மணி நேரம் கஷ்டப்பட்டு அவங்க நிறைய ஆரஞ்சு பழத்தை பறிச்சுடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் மார்க்கெட்டை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. மார்க்கெட்ல போய் ஒரு ஓரத்துல அவங்க கடையை போடுறாங்க. இங்க சித்தி இன்னைக்கு பிரெட் டிக்கா செஞ்சுட்டு இருந்தாங்க. சின்ன பொண்ணுவோட ஆரஞ்சு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதால கொஞ்ச மணி நேரத்திலேயே எல்லாம் வித்தாச்சு. எல்லா ஆரஞ்சையும் வித்ததுக்கு அப்புறம் அவங்க சாமான்களை எடுத்துட்டு கிரானா கடைக்கு போறாங்க. அங்க இருந்து சின்ன பொண்ணு சித்திக்காக ஒரு புது மேக்கப் கிட்ட வாங்குறா. சித்தாப்பா மேக்கப் கிட்ட பார்த்து, இத நீ என்ன பண்ண போறன்னு கேக்குறாரு. சின்ன பொண்ணு, நான் தவறுதலா சித்தியோட புது மேக்கப் கிட்ட உடைச்சிட்டேன்னு சொல்றா. அப்புறம் சித்தாப்பா சின்ன பொண்ணை வீட்டுல விட போக ஆரம்பிக்கிறாரு. இங்க சித்தியும் பிரெட் டிக்கா செஞ்சு ரெடி பண்ணிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு சின்ன பொண்ணை காணோம். அதனால அப்பா கிட்ட சின்ன பொண்ணு எங்கன்னு கேக்குறாங்க. அப்பா இங்க எங்கேயாவது இருப்பான்னு சொல்றாரு. அப்போ திடீர்னு சித்திக்கு சின்ன பொண்ணுவோட சத்தம் கேக்குது. சித்தி ஓடி போய் வெளியே போறாங்க. வெளியே சின்ன பொண்ணு கூட சித்தாப்பாவை பார்த்து அவங்க முகத்துல ரெண்டு மடங்கு சந்தோஷம் வருது. சின்ன பொண்ணு சித்தாப்பா கிட்ட வாங்க சாப்பிட்டு போங்கன்னு சொல்றா. சின்ன பொண்ணும் சித்தியும் ரொம்ப கேட்டுக்கிட்டதால சித்தாப்பா சம்மதிக்கிறாரு. அப்புறம் சித்தி எல்லாருக்கும் ரொம்ப அன்பு சாப்பாடு கொடுக்கறாங்க. அப்போ சின்ன பொண்ணு சித்திக்கு புது மேக்கப் கிட்ட கொடுக்கறா. சித்தி, அட இதுக்கு என்ன தேவைன்னு சொல்றாங்க. அப்புறம் சித்தி கிஃப்ட வாங்கிட்டு சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.